சங்கீதம் நூற்றி நான்கு முப்பத்தி நான்கு. நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழுவேன். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய சத்தியத்தை தியானிக்க தியானிக்க அது இனிதாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அதை போல அது எதை கொண்டு வரும்? மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. துக்கத்தோடு, வேதனையோடு, கலக்கத்தோடு ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே வேதத்தை வாசித்து மகிழ்ச்சியை கண்டுகொள்ள நீர் பிள்ளைகளை நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் பேசட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தட்டும் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.